Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதாவது மாடி தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னா தண்ணி ஊற்றுறதும் உரம் போடுறதும் பூச்சி வந்தால் பூச்சி விரட்டுறது மட்டும் நம்மளோட வேலை கிடையாது. இன்னும் நிறைய நிறைய வேலைகள் நம்ம பார்க்கணும். அதில் ஒவ்வொரு வேலைகளையாக உங்களுக்கு நினைவூட்டுக்கிற வீடியோ தான் நம்மளோட சேனலில் வார வாரம் இருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கி நான் என்ன உங்களுக்கு நினைவூட்ட போகிறேன் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வார வாரம் தொடர்ந்து என்னோடய வீடியோவை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நிறைய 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 விஷயங்களை உங்களோட நான் பேசியிருப்பேன். இன்றைக்கி அந்த வகையில் இங்கே பாருங்களேன், இந்த வேலையை நீங்கள் செய்கிறீங்களா? நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். செஞ்சிட்ருக்கும்போது தான் அப்படியே உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதாவது நம்ம தொடர்ந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே வருவோம், உரம் போட்டுக்கிட்டே வருவோம். அப்படி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா மண் வந்து இறுக்கமாக மாறும். இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நான் அது வந்து நான் பண்ணி வச்சுருந்தது, இது வந்து இப்போ தான் பண்ண போகிறேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ இறுக்கமாக இருக்கா. அப்போ அட்லீஸ்ட் மாதத்திற்கு ஒரு முறையாவது இது போல் ஒரு குச்சி வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா ஆழமாக, அதே நேரம் வேர்கள் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. உள்ள கையை விட்டு நம்ம இழுக்கும்போது அந்த வேர்கள் பாதிக்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து விட்டுறணும், சரிங்களா? நல்லா வேரில் எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு நம்ம அதை கிளறி விடணும், சரிங்களா? இது போல் எல்லா செடியையும் ஒரே நாள்ல அத்தனையும் பண்ண முடியாது. இப்போ நானூறு செடி என்னால் ஒரே நாளில் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு லைன், நாளைக்கு ஒரு லைன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணணும். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னாக்க காத்தோட்டம் கிடைக்குங்க. வேருக்கு நல்ல ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும். அந்த காத்தோட்டம் கிடைக்கிறதுனால செடி வந்து வேரை நல்லா ஆழமாக விடும். உள்ள ஆழமாக விட்டு நல்லா ஆழமாக அது வளர ஆரம்பிக்கும் போது வேர்கள் நல்லா பரவி இந்த மாதிரி போட விடணும். ஆழமாக பரவும் போது செடிகள் சூப்பராக வளர ஆரம்பிக்கும். சூப்பராக அது வளர்ந்து வேர் விட்டு மேலேயும் நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா அதிகமான காய்களையும் கனிகளையும் பூக்களையும் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ வா டெய்லி என்ன தான் பண்ணுவீங்க மாடியிலன்னு கேட்பாங்க. இந்த மாதிரியான வேலைகளை நம்ம பார்க்கணும். ஒரு நாள் இந்த இலைகள்லாம் இப்போ அதில் நிறைய இலைகள் வந்துருச்சு, நிறைய ஒரு மாதிரி சுருண்டிருக்கு, இதெல்லாம் கட் பண்ணுவேன் ஒரு நாள். ஒரு நாள் கம்ப்ளீட்டாக இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் இப்போ நல்லா கிளறிட்டேன். இந்த இந்த இதை கலர் இதெல்லாம் கலர்னதுக்கு அப்புறம் தான் சரி உங்ககிட்ட காமிக்கலான்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் வந்துட்டேன். இப்போ நான் இந்த வேலையை தான் நான் செய்ய போகிறேன். செய்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா செய்யலாம் அப்படின்ட்டு தான் நான் ஓடோடி வந்தேன். இப்போ இந்த மாதிரி நெருக்கமாக இருக்குது அப்படின்னாலும் ஓரளவுக்கு உள்ளே விட்டு வேர் வந்து அந்த வேரை வந்து இப்படி பிடுங்கி எடுத்துடக்கூடாது. நீங்கள் செய்கிறேங்கிற பேரில் வேர் இருக்குன்னா அந்த இடத்துல விட்டுறணும், திரும்ப வேறு இடத்துல நம்ம கிளறணும். அந்த மாதிரி நம்ம கிளறும்போது காத்தோட்டம் கிடச்சி. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த இறுக்கமாக இருக்கிறனால நம்ம என்ன உரம் போட்டாலும் அந்த உரத்தினுடைய சத்துக்களை அது வந்து எடுத்துக்காது. அது ஒன்றாச்சா. ரெண்டாவது, நம்ம ஊற்றுற தண்ணி வந்து கடகடன்னு கீழே வெளியேறிடும். அப்படி கடகடன்னு வெளியேறிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அது வந்து தண்ணியை வாங்கி வச்சுக்கலைன்னு அர்த்தம். தண்ணி வாங்கி அதை அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு எக்ஸஸ் வாட்டரை தான் வெளியே விடணும். அது விட்ட உடனே சர்ருன்னு கீழே விட்ட உடனே, மேலே விட்ட உடனே கீழே வந்துருச்சு அப்படின்னா கொஞ்ச நேரத்துலலாம் வெயில் வரும் பொழுது செடிகள் வாட ஆரம்பிக்கும். ஸோ தேவைப்படுற சத்துக்களையும் எடுத்துக்காது, தேவைப்படுற நீரையும் எடுத்துக்காது, ஆக்சிஜனும் கிடைக்காதுங்கிறப்ப வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் செடி வச்சோம், உரம் போடுறேன், தண்ணி ஊற்றுறேன், பூச்சி விரட்டி பயன்படுத்துகிறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனால் என் வீட்டு செடி மட்டும் வளரவே மாட்டேங்குது, காய்க்கவே மாட்டேங்குது, பூவே வர மாட்டேங்குது, பூ வந்தாலும் கா உதிர்ந்து போயிடுது, இப்படி பல காரணங்கள் பல இது சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இதுவும் ஒரு காரணம்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சொன்னும் நிறைய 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 இருக்குது. மொத்தமாக ஒரே வீடியோவில் சொன்னாலும் ஃபுல்லாக பார்க்கவும் மாட்டீங்க. ஸோ அதனால் இன்னைக்கு இந்த கிளறி விடுற வேலையை நீங்கள் செய்கிறீங்களா? செய்யலைன்னா கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு பத்து தொட்டி வச்சுருக்கேன்னா ஒரு நாளைக்கு ஒரு தொட்டி பத்து நாளில் முடிஞ்சிடும். இப்போ நானூறு தொட்டி வச்சுருக்கேன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி தொட்டி நான் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. வேற அத்துறக்கூடாது. அக்கா தான் கிளற சொன்னாங்க அடி வரைக்கும் சொல்லி முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு தொட்டி இருக்குன்னா அரை தொட்டிக்காவது உள்ளுக்குள்ளே போகிற அளவுக்கு ஒரு குச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குச்சி இது வந்து எனக்கு வாங்கினது உடஞ்சிருச்சு, ஸோ நான் இதுக்காக பயன்படுத்திட்டு இருக்கேன். இல்லையா வீட்டிலேருந்து ஒரு நீளமான கத்தி ஷார்ப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா சிக்கு எடுக்கிற கம்பி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம தேங்காவை வந்து கீறுவோம் இல்லையா, அந்த கம்பி யூஸ் ஆகும். ஏன்னா எல்லாமே நான் பயன்படுத்தியிருக்கேன் ஒன்றும் இல்லாதப்ப. இல்லைன்னா ச இது தோசை சுடுற கரண்டி இருக்கு இல்லையா, அது வேஸ்டானது ஏதாவது கிடந்தா அதை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீளமாக ஆழமாக உள்ளே போகிற மாதிரி குச்சியை வச்சுட்டு அதை கிளறி இப்படி விட்டீங்க அப்படின்னாக்க பொல பொலன்னு ஆகிடும். அப்போ நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய உரங்கள் எல்லாம் அதை அப்சர்வ் பண்ணி நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். ஸோ இதையும் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye. Happy gardening. Take care. Bye. Seema.